நம்மள மாதிரி ரெண்டல் ஹவுஸில் இருக்கிறவங்களுக்கு வந்து ஒவ்வொரு மாதமும் சேலரி வந்த உடனே ஒரு பெரிய கேள்வி, இந்த மாதம் எப்படி மேனேஜ் பண்ணுறது அப்படின்னு. இன்றைக்கி இந்த வீடியோவில் இருபத்தஞ்சாயிரரூபா மாத சம்பளம், அதாவது அப்ராக்சிமேட்டாக நான் சொல்கிறேன், அதில் ஏழாயிரரூபா வாடகை கொடுத்துட்டா அப்படின்னா மிச்ச பணத்தில் எப்படி வந்து நம்ம ஃபேமிலியை ரன் பண்ணலாம், நமக்கு இருக்கிற கொஞ்சம் கடனையும் அடிச்சுட்டு அதில் ஃபுல்லாக எப்படி சேர்த்தியும் வைக்கலாம், அதை பற்றி தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். ஆல்ரெடி நான் ஒரு வீடியோ போட்டிருந்தேன், செவன் தௌசண்ட் ருபீஸில் ஃபேமிலியை எப்படி ரன் பண்ணுறது. அதில் வந்து நான் சொல்ல மறந்துட்டேன், அது வந்து ஓன் ஹவுஸ் இருக்கிறவங்களுக்கு சூட் ஆகும் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இந்த வீடியோ வந்து ரெண்ட் ஹவுஸ் இருக்கிறவங்களுக்கு ப்ளஸ் கடன் இருக்கிறவங்களுக்கு எல்லாத்துக்கும் சேர்த்து தான் வந்து இந்த வீடியோ வந்து நான் வந்து சொல்ல போகிறேன். ஸோ இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு பிடிக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க, ஷேர் பண்ணிக்கோங்க, கமெண்ட் பண்ணிக்கோங்க. இப்போ வீடியோக்குள்ளே போயிடலாங்களா? ஃபஸ்ட்டு ஒன் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ரெண்ட்டு. ரெண்ட் வந்து நான் அப்ராக்சிமேட்டாக செவன் போட்டிருக்கிறேன். ஒவ்வொருத்தங்களுக்கு செவன் கூட வரலாம், செவன் பாயிண்ட் ஃபைவ் வரலாம், ஒவ்வொருத்தங்களுக்கு வந்து அதுக்குள்ளேயே கூட முடிச்சிடலாம். நான் வந்து ஒரு எனக்கு தெரிஞ்ச மாதிரி ஒரு கணக்கில் வந்து நான் எடுத்துகிட்டு வந்திருக்கிறேன். செவன் செவன் தௌசண்ட் அப்படிங்கிறது நம்ம சம்பளத்தில் டுவெண்ட்டி எயிட் பர்சன்ட். இது வந்து ஃபிக்ஸ்டு. இதை வந்து நம்ம வந்து கூட்டவோ குறைக்கவோ முடியாது. சம்டைம்ஸ் இயர்லி ஒன்ஸ் ஏற்றுவாங்க, அந்த மாதிரி பிரச்சனை இல்லை. நான் இப்போ இருக்கிற ரீசன்ட் டைமுக்கு நான் சொல்கிறேன். செகண்ட் ஒன் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு ஏதாவது கடன் இருக்கும் இல்லைங்களா, இஎம்ஐ அந்த மாதிரி ஏதாவது கடன் இருக்கும் இல்லைங்களா, அதுக்கு வந்து மூணாயிரம் ரூபா மாதம். அதுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம சம்பளத்துலேருந்து பன்னெண்டு பர்சன்ட் நம்ம லோன் கட்டுறதுக்கோ இல்லை வேறு ஏதாவது வண்டியோ இல்லை க ஏதாவது வாரக்குழு இந்த மாதிரியெல்லாம் ஒரு சில விஷயங்கள் இருக்கும் இல்லைங்களா, அதுக்காக மாதம் மூணாயிரம் ரூபாய். ஏன்னா இந்த பட்ஜெட்டில் இருக்கிறவங்களுக்கு டுவெண்ட்டி ஃபைவ் தௌசண்ட் வாங்குற ஒருத்தங்களுக்கு வந்து நம்ம கையை மீறி போகக்கூடாதுங்கிற ஒரு இது இருக்கும். ஸோ நான் வந்து அதிகபட்சமாக மூணாயிரம் ரூபாய் ஒரு கடன் இருக்கிற மாதிரி ஒரு பிளான் வந்து நான் கொடுத்துருக்குறேன். அடுத்தது வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்மளுடைய சாப்பாடு, அதுக்கப்புறம் மல்லிகை ஜாமான், இது எல்லாத்துக்கும் சேர்த்து ஒரு ஆறாயிரத்தி ஐநூறுரூபா. இதில் வந்து கூட குறைய கூட ஒரு சிலருக்கு வரலாம். இது வந்து நம்மளோட சம்பளத்தில் டுவெண்ட்டி சிக்ஸ் பர்சன்டேஜ். அதான் இதை வந்து முன்னாடியே பிளான் பண்ணி வச்சுட்டோம் அப்படின்னா இன்னுமே கம்மியாகும். என்னென்னு பார்த்தீங்க அப்படின்னா நம்ம மீல் பிளான் எல்லாம் பண்ணி வச்சுட்டோம் அப்படின்னா இன்னும் கூட இதில் எப்படி சேவ் பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரி ஒரு ஐடியா வந்து நம்மளுக்கு கிடைச்சிருக்கும். எதெல்லாம் நம்ம வீட்டுக்கு பக்கத்துலேயே கிடைக்கக்கூடிய, அதாவது ஃப்ரீயாக கிடைக்கக்கூடிய ஒரு சில விஷயங்களை நம்ம வச்சுக்கிட்டு அதுக்கப்புறம் கொஞ்சம் காய்கறி வாங்கிட்டு கொஞ்சம் ஹெல்த்தியான ஃபுட்டை நல்லா சாப்பிட்டுட்டு கடைகளில் சாப்பிடாம இருக்கிற செலவுகளை கம்மி பண்ணணும் அப்படின்னா நமக்கு வந்து இன்னும் கூட கொஞ்சம் இதில் வந்து அமௌண்ட் வந்து நல்லாவே குறையும். அடுத்தது வந்து பார்த்திங்க அப்படின்னா இபி, கேஸு, வாட்டர் இது எல்லாமே சேர்த்து மாதம் எட்நூறுரூவா. கேஸ் அப்படிங்கிறது ரெண்டு மாதத்துக்கு ஒருக்கா எடுக்கிறவங்களா இருப்பீங்க. அந்த மாதிரி பிரித்து பிரித்து வந்து நம்ம சேர்த்து வச்சுட்டோம் அப்படின்னா நமக்கு வந்து பெரிய சுமையாக தெரியாது. இபி வந்து நிறைய பேர்த்துக்கு இப்போ நம்ம தமிழ்நாட்டில எல்லாம் வந்து நூறு யூனிட் ஃப்ரீ தான். அது மட்டும் இல்லாமல் கேஸ்க்கு வந்து சப்சைடிங்கிற ஒரு அவைலபிளும் இருக்குது. ஸோ அதெல்லாம் நம்ம வந்து யூஸ் பண்ணிக்கிட்டோம் அப்படின்னா இது வந்து நம்மளோட சம்பளத்தில் மூணு பர்சன்ட். ஸோ நம்ம யூசேஜையும் கண்ட்ரோல் பண்ணிவிட்டு இது எல்லாத்தையும் கொஞ்சம் கவனத்தோட செலவு பண்ணி எதில் எதில் ஃபெசிலிட்டிஸ் இருக்குது அப்படிங்கிற பார்த்து யூஸ் பண்ண ஸ்டார்ட் பண்ணிட்டோம் அப்படின்னா நம்ம வந்து இதில் கூட ஒரு நூறுரூபாய் பக்கம் மிச்சம் பண்ணலாம். அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஸ்கூலு, அதுக்கப்புறம் கிட்ஸோட எக்ஸ்பென்ஸ், அதுக்கு வந்து தௌசண்ட் டூ ஹண்ட்ரட் நம்மளோட சேலரியிலேருந்து எடுத்துட்டு அது வந்து ஃபைவ் பர்சன்டேஜ் நம்ம சேலரியில் ஒரு ஃபைவ் பர்சன்டேஜ் அவங்களுக்காக. இம்பார்ட்டன்ட் நீட்ஸ் ஏதாவது புக்கு வாங்கணும், நோட்ஸ் வாங்கணும், நோட் வாங்கணும், திடீர்னு வந்து அவங்களுக்கு யூனிஃபார்ம் யாரோ ஒருத்தருக்கு வந்து ரொம்ப டேமேஜாக இருக்கும், அதை வந்து வாங்க போகிறோம் அப்படின்னா அதுக்கு வந்து தௌசண்ட் டூ ஹண்ட்ரட். இது வந்து மாதம் மாதம் எடுத்து வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து அவங்களோட தேவைகளையும் ஈஸியாக பூர்த்தி செஞ்ச மாதிரி இருக்குது. ஏன்னா மாதம் மாதம் நம்மளுக்கு எல்லா செலவும் வரப்போகிறதில்ல, ஆனால் ஒரு மாதம் வந்து ஒரு ரொம்ப எக்ஸ்ட்ரா வரும். அந்த மாதிரி டைமில் இந்த money வந்து ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அடுத்தது வந்து பார்த்தீங்க அப்படின்னா மெடிக்கல் அண்ட் எமர்ஜென்சி. எப்போவுமே மெடிக்கல் அண்ட் எமர்ஜென்சிக்கு வந்து நமக்கு ஒரு பணம் வந்து கையில் வச்சுக்கணும். அதுக்கு வந்து நான் வந்து ஃபைவ் ஹண்ட்ரட் ருபீஸ் வந்து இதில் போட்டிருக்கிறேன். இது வந்து நம்மளோட சம்பளத்துலேருந்து டூ பர்சன்டேஜ் ஸ்மால் ஒரு ஃபண்டு. இது வந்து ஒரு சில சமயம் எச்சா செலவாகலாம், ஒரு சில டைம் வந்து கம்மியாக கூட செலவாகலாம். ஸோ அந்த டைமில் வந்து எல்லாத்தையும் கொஞ்சம் கொஞ்சம் பணத்தை இது இதுக்குன்னு சேமித்து வச்சுக்கிட்டே வந்தோம் அப்படின்னா நமக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஒரு நோட் போட்டு ஒவ்வொரு பேஜுக்கும் ஒரு பத்து பேஜ் விட்டு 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 நீங்கள் ஒவ்வொன்றும் எழுதி எழுதி அதில் அந்த பணத்தை வச்சுக்கிட்டு வேணுங்கிற செலவுக்கு எடுத்துகிட்டு மீதி அப்படியே வச்சுட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா பணமும் வந்து மிச்சமாகிற மாதிரி இருக்கும். எது கையை மீறி போகுது அப்படிங்கிற ஒரு கால்குலேஷனும் நமக்கு வந்து தெரிய வரும். அடுத்தது ஒன்று வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஆர்டி இல்லை அப்படின்னா பிக்கி பேங்க்ல போட்டு வைக்கிறது. நம்ம கடன் இருக்குது அப்படிங்கிறக்காக சேர்த்து வைக்காம இருக்கவே கூடாது. கடன் இருந்தாலும் நம்ம savings அப்படிங்கிற ஒரு பழக்கத்தை நம்மளுக்குள்ள கொண்டு வந்துட்டோம் அப்படின்னா நமக்கு வந்து ஒரு ரிலாக்ஸேஷனாக இருக்கும். ஓகே, நான் ஏதோ ஒரு பணம் நம்ம சேர்த்திட்டு இருக்கிறோம் அப்படிங்கிற ஒரு ரிலாக்ஸேஷன் வரும். அது மட்டும் இல்லாமல் அதுவே வந்து ஒரு மன அமைதியை வந்து கிரியேட் பண்ணி கொடுக்கும். ஸோ அதுக்காக தௌசண்ட் ருபீஸ் நம்ம சம்பளத்துலேருந்து ஃபோர் பர்சன்டேஜ் வந்து நம்ம வந்து சேமித்து வச்சுக்கணும். இதில் கடன் இருக்குது அதனால இந்த டைமில் என்னால் சேர்க்க முடியாது அப்படின்னுலாம் சொல்லவே கூடாது. இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் ரெண்ட் கூடயே சேர்த்திருங்க. ரெண்ட் கொடுக்காம இருந்தால் அடுத்த மாதம் வந்து நம்மளை வீட்டில் வச்சிருக்க மாட்டாங்க இல்லைங்களா? அந்த மாதிரி தான். ஸோ savings அப்படிங்கிறத வந்து இம்பார்ட்டன்ட் அப்படின்னு ஃபீல் பண்ணிக்கோங்க. அதுவும் ஒரு செலவு அப்படின்னு நினச்சிட்டிங்கன்னா கண்டிப்பாக நம்ம savings பண்ண ஸ்டார்ட் பண்ணிடுவோம். எந்த விதத்துக்காகவும் எந்த ஒரு மற்ற கமிட்மெண்ட்டுக்காகவும் savings ஐ வந்து ஸ்டாப் பண்ணவே கூடாது. அப்படி நம்ம சேமித்து வச்சுட்டு இருந்தா கஷ்டத்துலேயும் சேர்த்து வைக்கிற ஒரு பழக்கம் நம்மளுக்கு இருந்தால் தான் நம்ம வந்து ஃப்யூச்சரில் நமக்கு எவ்வளோ இருந்தாலும் அதை சேர்த்து வைக்கிற பழக்கம் வந்து வரும். இல்லை அப்படின்னா நமக்கு இன்னும் லட்சக்கணக்கில் சம்பளம் வந்தாலுமே அதை செலவு பண்ண தான் தெரியுமே தாண்டி அதை சேர்த்து வைக்கணுங்கிற இன்டென்ஷன் நமக்கு வரவே வராது. லாஸ்ட் ஒன் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ட்ரெஸ்ஸு, ட்ராவல் அப்படிங்கிற ஒரு சில விஷயம் வந்து மாதம் மாதம் வரும், இல்லை ரெண்டு மாதத்துக்கு ஒருக்கா அந்த மாதிரி வரும். அந்த டைமில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அதுக்காக நான் வந்து தௌசண்ட் ருபீஸ் வந்து இது பண்ணியிருக்கிறேன். நம்மளோட சம்பளத்தில் ஃபோர் பர்சன்டேஜ் இது வந்து கண்ட்ரோலாக பண்ணணும். அதாவது தேவையில்லாமல் ஆன்லைனில் நம்ம வாங்குறதோ இல்லை ட்ராவலில் வந்து வேணும்னே ஆட்டோ புக் பண்ணி போகிறது, கொஞ்சம் தூரம் என்னால் நடக்க முடியாது அப்படின்னு சொல்கிறது, வண்டியில் வந்து பஸ் ஃபேரை விட வண்டி காசுக்கு அதிகமாக பெட்ரோல் செலவு பண்ணுறோம் அப்படின்னா அதையெல்லாம் கொஞ்சம் கம்மி பண்ணலாம். ஆனால் ஒரு சில இடத்துல வந்து பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு வண்டியில் போயிட்டு வர டைமிங்கும் பஸ்ஸில் போயிட்டு வர டைமிங்கும் கொஞ்சம் டிஃப்ரெண்ட் ஆகும். பஸ்ஸுக்கு போனால் காலையில் பஸ்ஸுக்கு போனால் சாயந்தரம் தான் வர முடியும், அங்கே டைமிங்க்கு தான் பஸ் இருக்குது. ஆனால் வண்டியில் போயிட்டு வந்தால் அதை ஈக்குவல் பண்ணிக்கலாம், வந்து கூட நான் வேலைக்கு போகலாம் அப்படிங்கும்போது அதை வந்து நம்ம பிளான் பண்ணி அதுக்கு தகுந்த மாதிரி வந்து நம்ம பண்ணிக்கணும். ஸோ லோனை வந்து நமக்கு லோன் ஏதாவது இருக்கும், இல்லை கடன் ஏதாவது மேனேஜ் பண்ணணும் அப்படின்னா அதுக்கு ஒரு ஃபைவ் டிப்ஸ் வந்து சொல்கிறேன். நமக்கு எது ஹை இன்ட்ரெஸ்டில் இருக்கிற லோன் இருக்கோ அதை வந்து ஃபஸ்ட்டு கிளியர் பண்ணிக்கோங்க. எவ்வளோ அதிக வட்டி கொடுத்துட்டு இருக்கிறோமோ அதை வந்து ஃபஸ்ட்டு கிளியர் பண்ணிட்டோம் அப்படின்னா நமக்கு வந்து வட்டி கம்மியான வட்டியும் கம்மியாகும், அந்த இது நம்ம வாங்கின பணமும் வந்து கம்மியாக இருந்திருக்கும். செகண்ட் ஒன் வந்து பார்த்தீங்க அப்படின்னா எக்ஸ்ட்ரா இன்கம், அதாவது ஒய்ஃபும் வேலைக்கு போகிறாங்க, ஏதாவது பார்ட் டைம் போகிறாங்க, இல்லை கொஞ்சமாக குட்டியாக ஏதாவது ஒரு பிஸ்னஸ் பண்ணுறாங்க அப்படின்னா அதையும் யூஸ் பண்ணி சீக்கிரம் அந்த ஹை இன்ட்ரெஸ்ட் இருக்கிற ஒரு லோனை வந்து நம்ம க்ளோஸ் பண்ண ட்ரை பண்ணலாம். தேர்ட் ஒன் வந்து பார்த்தீங்க அப்படின்னா கடன் நம்மளுக்கு இருக்குது அப்படிங்கிறக்காக அதை வந்து அதிலிருந்து நான் வெளியே வரணும் அப்படிங்கிறக்காக நம்ம வீட்டுக்கு ஒரு சில பொருள் வாங்குறேங்க இருக்கிறாங்க. அந்த அந்த ப்ரெஷர் வந்து கடன் இருக்குது அப்படிங்கிறக்காக எதையும் அனுபவிக்காமல் இருக்கக்கூடாது அப்படிங்கிறதுக்காக அதுக்காக சேர்த்து எக்ஸ்ட்ரா கடனில் போய் விழுகாமல் கொஞ்சம் அதை தவிர்த்துக்கிட்டு, அதாவது ஃபோனு, ஃபர்னிச்சரு, ஃபெஸ்டிவலுக்கு ஏதாவது ஷாப்பிங் அப்படின்னு ரொம்ப பண்ணாமல் நமக்கு கையுக்குள்ளே வச்சுக்கிட்டோம் அப்படின்னா நம்ம வந்து கொஞ்சம் பீஸ்ஃபுல்லாக இருக்கிற மாதிரி இருக்கும். ஃபோர்த்து ஒன் வந்து பார்த்தீங்க அப்படின்னா savings ஐ வந்து எப்பவுமே ஸ்டாப் பண்ணக்கூடாது. கடன் இருந்தால் கூட ஒரு ஆயிரம் ஐநூறு அப்படிங்கிறத வந்து சேவ் பண்ணிகிட்டே இருந்தோம் அப்படின்னா தான் நமக்கு பெரிய ரிலாக்ஸேஷன் இருக்கும். ஃபிஃப்த் ஒன் வந்து பார்த்தீங்க அப்படின்னா என்ன சொல்கிறேன்னா சிக்ஸ் மந்தில் இந்த லோன் முடிச்சிடணும் அப்படிங்கிற ஒரு கிளியர் டார்கெட் வச்சுக்கிட்டு ஒரு மோட்டிவேஷன் வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா தான் உங்களுக்கு வந்து உங்கள் மேலே ஒரு நம்பிக்கை வரும். அதை முடிச்சிட்டிங்க அப்படின்னா நீங்கள் ஏதாவது சாதிச்சிட்டிங்க, நம்மளால் எல்லாமே பண்ண முடியுங்கிற ஒரு தைரியத்தை அந்த டார்கெட் வந்து உங்களுக்கு கொடுக்கும். ஸோ இந்த வீடியோவில் நான் சொன்ன எல்லா விஷயமும் உங்களுக்கு கண்டிப்பாக பிடிக்கும்னு நினைக்கிறேன். இந்த பிளான் வந்து உங்களுக்கு சூட் ஆகுதா இல்லையா அப்படின்னு நீங்கள் கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். இதில் நிறையா பேர் சேவ் பண்ணுறவங்களும் இருக்கிறாங்க, குறைவாக செலவு பண்ணுறவங்களும், இது கையை மீறி போகிற ஒரு சிலருக்கும் இருக்குது. ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு கண்டிப்பாக பிடிக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க, ஷேர் பண்ணிக்கோங்க, கமெண்ட் பண்ணிக்கோங்க. அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருக்கீங்க நம்ம சேனல் அப்படின்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த கண்டென்ட் உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா கீழே வந்து சூப்பர் அப்படின்னு கூட சொல்லலாம். இல்லை உங்களோட குறை நிறை எதுவாக இருந்தாலும் நீங்கள் கமெண்ட் பாக்ஸில் ஷேர் பண்ணலாம். Thank you thank you for வாட்சிங்.